The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
தொடர்ந்து கொலை, டெய்லி ஒரு கொலை.
மக்கள் காவல்துறையை பார்த்து அச்சப்பட வேண்டும். அவர்களை பார்த்த உடனே ஐயோ காவல்துறை இருக்கிறது என்கிற அந்த ஒரு பயம் வர வேண்டும்.
மக்களுக்கு பயம் இல்லைன்னு சொல்றீங்களா சார்?
பயம் இல்லை, அதாவது குற்றவாளிகளுக்கு பயம் இல்லை. எதிர்கட்சிகளை ஒடுக்குவதற்காக மட்டுமே செக்யூரிட்டி ஏஜென்சி, பாதுகாப்பு ஏஜென்சி நடத்தி கொண்டிருக்கிறது இந்த அரசு. காவல்துறை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஏவல் துறையாகி கொண்டிருக்கிறது.
பாரதிய ஜனதா கட்சி தமிழக காவல்துறைக்கு நாங்கள் தேதி சொல்ல போவது கிடையாது.
அனுமதியே இல்லாத தேதி சொல்லாத நான் ஆர்ப்பாட்டம் பண்ணுறேன்னு சொன்னதிலிருந்து ஒவ்வொரு டாஸ்மாக் கடை வாசல் முன்னாலும் அந்தந்த காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட காவலர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். பிஜேபிக்காரங்க தான் வந்துடுவாங்களா? இது வேலையா அவங்களுக்கு? இருவருக்கிடையே இருக்கக்கூடிய ஒரு சில நபர்களுக்கிடையே இருக்கக்கூடிய சிவில் வழக்குகளை இவர்கள் கட்ட பஞ்சாயத்து செய்வது என்பது தவறான.
காவல்துறையில கட்ட பஞ்சாயத்து பண்றாங்கன்னு சொல்றீங்க.
பண்ணுறாங்கல்ல. ஏன்னா நான் நேரடியாகவே நான் பார்த்திருக்கிறேன். நான் ஒரு முறை அழைத்தும் சொன்னேன், இது தவறு என்று. மதுவினால் இந்த மாநிலம் அடிமையாகி இருக்கிறது என்பதை வந்து யாராலையுமே மறுக்க முடியாது.
இதுக்கு யார் காரணம்னு நினைக்கிறீங்க சார்?
எல்லாரும் தான் காரணம். யார் நம்ம இளைஞர்கள், பெண்கள், குழந்தைகள் வரைக்கும் போதை மருந்து கொடுக்குறது. அதை கட்டுப்படுத்த தவறிய அரசு தோல்வியுற்ற அரசு. இன்னைக்கு ஆசிரியர்களே சிறு குழந்தைகளை பாலியல் வன்கொடுமை செய்யக்கூடிய மிக மோசமான நிகழ்வு ஏன் நடக்குது? தேர்வுக்காக அவர் சென்றிருந்த போது அங்கே இருக்கக்கூடிய ஒரு மாணவியிடம் தவறாக நடந்து கொண்டது. அப்புறம் போக்சோல போகிறாங்க. போக்சோல போட்டதை பெருசாக சொல்கிற அரசு. இப்படிப்பட்ட நபர்களை நீங்கள் எப்படி ஆசிரியர்களாக ஆக்குகிறீர்கள்? அரசு பள்ளிகளை கம்ப்யூட்டர் சயின்ஸ், கணினி அறிவியல் பாடம் கற்றுக் கொடுக்கப்படுவதே இல்லை. ஆனால் இவர் வந்து பெருமையாக சொல்றார், நாமெல்லாம் தமிழ்நாட்டில் என்ன மொழி, அறிவியல் மொழி, கணினி அறிவியல் படிக்கிறோம், எங்கே கற்றுக் கொடுக்குறீங்க, பொய் சொல்கிறீங்க சொல்கிறார் துரைமுருகன். ஒருவனுக்கு ஒருத்தி, அப்படிதான் தமிழ்நாடு இருந்துச்சு. நம்ம பேசலாமா? திமுக எத்தனை பேர் இப்படி இருக்காங்க?
வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ உங்ககிட்ட கேட்க வேண்டிய முக்கியமான கேள்விதான். ஒரு மாதம் 2 மாதங்களுக்கு முன்னாடி பார்த்தா தொடர்ந்து பாலியல் வழக்குகள் அதிகமாக வந்துட்டு இருந்து, ட்ரெயினில் போனவங்க, மாணவிகள், பள்ளியில் படிக்கும் மாணவிகள், ரோட்ல போன பொண்ணை கூட்டிட்டு போய் கற்பழிச்சுட்டாங்க, கை காலை உடைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குற்றச்சாட்டுகள் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ அதை தொடர்ந்து இந்த மாதம் ஆரம்பித்ததுலேருந்து பார்த்தா தொடர்ந்து கொலை, டெய்லி ஒரு கொலை. ஸோ இப்போ சமீபத்தில் கூட ஜாகிர் ஹுசைன் அவர்களை வெட்டி கொலை பண்ணியிருக்காங்க. அதையும் தாண்டி இன்னைக்கு ஒரு ஈரோட்டில் ஒருத்தர் காரில் போனவரை வந்துட்டு வெட்டி கொண்டிருக்கிறாங்க. ஸோ தொடர்ந்து கொலை கொலைன்னு வருது. உங்கள் பார்வையில்?
தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயுள்ளது என்பதை இது மிக தெளிவாக எடுத்துரைக்கிறது. சட்டம் ஒழுங்கு சீர்குலைவதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் கலாச்சார சீர்கேடும் மிக மிக முக்கியமானது.
சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய காவல்துறையினர், அந்த பணிகளிலே ஈடுபட வேண்டியவர்கள் மெத்தனமாக இருக்கிறார்களா, அல்லது அவர்களை வேறு பணியில் ஈடுபடுத்துவதனால இந்த மாதிரி பிரச்சனைகளா அப்படின்றத பார்க்க வேண்டியிருக்கு. சட்டம் ஒழுங்கு காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் சாலைகளிலே மக்கள் காவல்துறையை பார்த்து அச்சப்பட வேண்டும். அவர்களை பார்த்த உடனே ஐயோ காவல்துறை இருக்கிறது என்கிற அந்த ஒரு பயம் வர வேண்டும்.
மக்களுக்கு பயம் இல்லைன்னு சொல்றீங்களா சார்?
பயம் இல்லை, அதாவது குற்றவாளிகளுக்கு பயம் இல்லை.
குற்றவாளிகளுக்கு
குற்றவாளிகளுக்கு பயம் இல்லை. காவல்துறையினர் மீது குற்றவாளிகள், குற்றம் செய்பவர்களுக்கு பயம் இல்லை என்பதுதான் மிக மிக முக்கியமானது.
சரி.
ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு கிராமங்களிலும் ஒவ்வொரு நகரங்களிலும் அந்தந்த காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்டு அங்கு யார் நொட்டோரியஸ் கிரிமினல்ஸ், மிக மோசமான குற்றவாளிகள் யார், சரித்திர பதிவேட்டு குற்றவாளிகள் யார் என்பதையெல்லாம் மிக தெளிவாக அந்த பட்டியலே வைத்திருப்பார்கள் காவல்துறையினர். தினந்தோறும் அவர்களை கண்காணிப்பது, அவர்களை காவல் நிலையத்துக்கு வரவழைப்பது, அவர்களுடைய நடவடிக்கைகளை பார்த்து கொண்டிருப்பது, இதற்கென்று தனி காவல்துறை இயங்கும், தனியான நபர்களே இயங்குவார்கள்.
சரி.
அதே போல குற்ற பின்னணி உள்ளவர்களை பார்த்து கொண்டிருப்பது, கண்காணித்து கொண்டிருப்பது, குற்ற செயல்கள் நடைபெற்றால் தடுப்பது. அப்போ ஒரு காவல்துறை வேலையை குற்றம் நடைபெற்ற பின்னர் கண்டுபிடிப்பது மட்டுமே அல்ல, காவல்துறை வேலை குற்றங்கள் நிகழாத வண்ணம் தடுப்பது, சட்டம் ஒழுங்கு சீர்கெடாத வண்ணம் தடுப்பது, இதுதான் காவல்துறை வேலை.
சரி, அப்ப அதோட அந்த வேலையை இப்ப காவல்துறை பார்க்கலன்னு சொல்ல வரீங்களா?
பார்க்கல. ஏன் பார்க்கவில்லை என்று சொன்னால் இதில் அரசியல் கலந்திருக்கிறது. நாம் தொடர்ந்து சொல்லி வருகிறோம், காவல்துறை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஏவல் துறையாகி கொண்டிருக்கிறது. தேவையில்லாத விஷயங்களில் காவல்துறை தலையிட்டு கொண்டிருக்கிறது, அந்த பணியை ஆற்றிக் கொண்டிருக்கிறது.
தேவையில்லாததுதான் எதை சார்?
தேவையில்லாததுன்னு சொன்னால் இப்போ உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். கடந்த 4 நாட்களுக்கு முன்னால், 2-3 நாட்களுக்கு முன்னால் பாஜகவினர் நாங்கள் டாஸ்மாக் விவகாரத்தில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை செய்தோம். அந்த ஆர்ப்பாட்டம் செய்த போது நாங்கள் ஏற்கனவே அனுமதி கேட்டோம், கொடுக்கவில்லை, மறுத்தார்கள். வீடுகளிலிருந்து எங்களுடைய கட்சியினுடைய நிர்வாகிகள் வெளியே வருவதற்கு முன்னாலே நான் உட்பட நாங்கள் தடுத்து நிறுத்தப்பட்டோம். அதையும் மீறி நாங்கள் ஆர்ப்பாட்டத்திற்கு சென்ற பொழுது பல நூற்றுக்கணக்கான காவல்துறை அதிகாரிகள் அங்கே வந்து எங்களை கைது செய்து ஒரு 2-3 மணி நேரம் சென்னை மாநகரம் முழுக்க சுற்றுலா செய்து காண்பித்து அதன் பிறகு சிறைப்பிடித்து இதெல்லாம் செஞ்சாங்க. ஒரு அரை மணி நேரத்தில் 10 காவல்துறையினரை வைத்து நடக்க வேண்டிய ஒரு விஷயத்தை கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான 200-300 போலீஸை வச்சுக்கிட்டு பெட்ரோல் டீசலை செலவு பண்ணிக்கிட்டு இப்போ டிஃபன் வாங்கி கொடுக்கணும், சாப்பாடு வாங்கி கொடுக்கணும், அவ்வளோ டைமை வேஸ்ட் பண்ணி இவ்வளவு தேவையில்லாமல் ஒரு நாள் பூரா டிராஃபிக் ஃபுல்லாக பிளாக் ஆகி தேவையில்லாத ஒரு நாள் பூரா போய்விட்டது. நாங்கள் மக்கள் மத்தியில் எங்களுடைய கருத்தை எடுத்து சொல்லி விழிப்புணர்வு ஊட்டுவதற்காக செய்கிற ஒரு விஷயத்தை இப்படி சட்டம் ஒழுங்கை சீர்குலைத்து, போக்குவரத்தை சீர்குலைத்து, எல்லோருக்கும் அவர்களுடைய வேலையும் பார்க்க முடியாமல் மற்றவருடைய வேலையும் பார்க்க முடியாமல் எதிர்கட்சிகளை ஒடுக்குவதற்காக மட்டுமே செக்யூரிட்டி ஏஜென்சி, பாதுகாப்பு ஏஜென்சி நடத்தி கொண்டிருக்கிறது இந்த அரசு.
சரி
இதுதான் இப்போ நடந்து கொண்டிருக்கிற விஷயம்.
சரி.
இப்போது அதன் பிறகு எங்களுடைய மாநிலத்தில் சொன்ன, நான் உங்களுக்கு தேதியும் அனுமதியும் வாங்கிட்டு வந்தால் தானே இதெல்லாம் செய்கிறீங்க, அனுமதியே இல்லாத தேதி சொல்லாத நான் ஆர்ப்பாட்டம் பண்ணுறேன்னு சொன்னதிலிருந்து ஒவ்வொரு டாஸ்மாக் கடை வாசல் முன்னாலும் அந்தந்த காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட காவலர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள்.
ஓ
பிஜேபிக்காரங்க தான் வந்துடுவாங்களா? இது வேலையா அவங்களுக்கு? அதே மாதிரி விஐபிக்கள் வருகைக்காக என்று அது ஒரு தனி படை, அந்த பகுதியினுடைய அந்த காவல் நிலைய ஆய்வாளர் உட்பட எல்லாரும் அதற்காக சென்று கொண்டிருக்கிறார்கள்.
thank you.
இப்படி தொடர்ந்து காவல்துறை, அதே மாதிரி அழுத்தம், காவல்துறையினருக்கு அரசியல் அழுத்தம். நீங்கள் உதாரணத்திற்கு காவல்துறையினருக்கு குற்றப்பிரிவில் பல காவல் நிலையங்களில் இன்னைக்கு சிவில் வழக்குகளை விசாரித்து கொண்டிருக்கிறார்கள். இருவருக்கிடையே இருக்கக்கூடிய ஒரு சில நபர்களுக்கிடையே இருக்கக்கூடிய சிவில் வழக்குகளை இவர்கள் கட்ட பஞ்சாயத்து செய்வது என்பது தவறான
காவல்துறையில கட்ட பஞ்சாயத்து பண்றாங்கன்னு சொல்றீங்க.
பண்ணுறாங்கல்ல. ஏன்னா நான் நேரடியாகவே நான் பார்த்திருக்கிறேன். நான் ஒரு முறை அழைத்தும் சொன்னேன் இது தவறு என்று. அங்கே சட்டம் ஒழுங்கை பார்த்து கொண்டிருக்கிற ஆய்வாளர்கள் சொல்லியும் கேட்காமல் இது நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ இது முழுக்க முழுக்க அரசியல் மயமாகி கொண்டிருக்கிறது. அதனால தான் யார் வேண்டுமானாலும் எங்கு வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் யாரை வேண்டுமானாலும் வெட்டலாம். திருநெல்வேலியில் அதிகாலையில் ஒரு ஆளை வெட்டுறாங்க, ஒரு ஓய்வு பெற்ற உதவி ஆய்வாளர்.
ஆமா சார், சப் இன்ஸ்பெக்டர்.
ஈரோட்டில் தேசிய நெடுஞ்சாலையில் பட்ட பகலில் அப்படி ஒரு கொலை சம்பவம். அது ரவுடியாக கூட இருக்கட்டும், அந்த ரவுடி இன்னும் சில ரவுடிகளால். அப்போது இங்கே ரவுடிகளுக்கு வந்து சிறிதும் பயம் இல்லாமல் போய்விட்டது. அதற்கு காரணம் நெக்ஸஸ் வித் அரசியல்வாதிகள். அவர்கள் அரசியல்வாதிகளோடும் காவல்துறையினரோடும். நீங்கள் வந்து அந்த ஜாகிர் ஹுசைன் சொல்லும் பொழுது ஒரு வாரம் முன்பு ஒரு வீடியோ வெளியிடுகிறார்.
ஆமா
தெளிவாக காவல்துறையினருடைய பெயரை சொல்லி இவர்கள் தான் என்று அவருடைய பொறுப்பை சொல்லி சொல்கிறார். நீங்கள் சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. இன்றைக்கி அந்த ஆய்வாளரை சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. இப்போ ஒவ்வொரு இடத்துல இந்த மாதிரி நடக்கும். ஆவடியில் ஒரு பிரச்சனை நடக்குது, உடனே ஆவடி ஆய்வாளரை சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அப்போது நீங்கள் குற்றம் நிகழ்ந்த பின்னர் நடவடிக்கை எடுப்பது என்பது வேறு.
சரி
அதற்கான சட்டசபையில் முதல்ல சொல்ற தனிப்பட்ட விவகாரங்கள் பொதுவெளியில் வராது இருப்பதற்கு பெயர் தான் சட்டம் ஒழுங்கை சீர்காப்பது என்பது.
சார், அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்களா சார், இதெல்லாம் நடக்க போகுதுன்னு போலீஸுக்கு முன்னாடியே தெரியுமா?
இல்லை, நான் அப்படி சொல்ல, அதை அதான் சொல்ல, தனிப்பட்ட விவகாரங்கள், அவர்கள் கூட இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகள் பொதுவெளியில் அவர்கள் பயப்பட வேண்டும், அச்சப்பட வேண்டும்.
அப்படி சொல்ல. ஆ ஆ ம்
ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலையை பார்த்தோம். அது மாதிரி எவ்வளவு தினந்தோறும் தினந்தோறும் கொலைகள் எங்கு பார்த்தாலும் பல மாவட்டங்களில் தொடர்ந்து கொலைகள் நடைபெற்று வருகின்றன. இன்னொரு பக்கம் சரி, இதுக்கெல்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, சாதாரணமாக இது வந்து நீங்கள் ஒரு ஒரு எஃப்ஐஆர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எஃப்ஐஆர் கூட பார்க்க வேண்டாம், நீங்கள் இந்த கொலைகள் குறித்த செய்திகளை படித்து பாருங்கள். தினமணியோ தினமலரோ தினத்தந்தியோ ஹிந்துவோ படித்தால் எல்லா விஷயத்தையும் எழுதியிருப்பாங்க. இப்படி கொலை செய்யப்பட்டாரெல்லாம் சொல்லிவிட்டு கடைசியில் ஒரு 4 வரி வரும், மிக முக்கியமான வரிகள் அது. குடி போதையில் இருந்தார்கள், கொலை செய்தவர்கள் குடி போதையில் வெட்டி விட்டு போனார்கள், கைது செய்யப்பட்டார்கள், அல்லது குடி போதையில் டாஸ்மாகில் மது அருந்தி விட்டு வந்தார். நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம், ஒரு சிறு குழுக்களுக்கிடையே அல்லது இரு நபர்களுக்கிடையே பிரச்சனைன்னு பார்த்தா டாஸ்மாகில் போய் மது அருந்து விட்டு அங்கே வந்து அது ஒரு தொடர்ந்து இது ஒரு காப்பி பேஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இனிமேல் அதுக்கு வந்து இவங்க இனிமேல் ஹாஸ்பிட்டல்லாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. நான் தொடர்ந்து பார்த்து வருகிறேன், காப்பி பேஸ்ட் தான். அப்போது மது என்பது ஒரு சமூக நோயாகிவிட்டது. அந்த மது என்கிற சமூக நோயை எப்படி நீங்கள் தீர்க்கப் போகிறீர்கள்? நீங்கள் சில வருடங்களுக்கு முன்னர் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் அதிக இளம் விதவைகள் இருக்கிறாங்கன்னு கனிமொழி சொல்கிறாங்க.
கனிமொழி அவர்கள். ஆமா,
ஆனால் இன்றைக்கி அந்த அமைச்சர் ரகுபதி என்ன சொல்கிறாரு அப்படின்னு யார் சொன்னது? அந்த மாதிரிலாம் யாரும் சொல்லவே இல்லையே, தெரியாத சொல்கிறாங்க அப்படின்னா கனிமொழி சொல்வது தவறு என்று அமைச்சர் ரகுபதி சொல்கிறார். அந்த அளவிற்கு இன்றைக்கி நெக்ஸஸ் அமலாக்கத்துறை வந்து மது ஆலைகளுக்கும் மது புட்டி தயாரிக்கக்கூடிய நிறுவனங்களுக்கும் டாஸ்மாக்கினுடைய கொடவுன்களுக்கும் டாஸ்மாக் கடைகளுக்கும் உள்ள லிங்க்கு, அந்த இணைப்பை சொல்லி தொடர்பை சொல்லி எப்படியெல்லாம் இது ஊழல் நடைபெறுகிறது என்பதை மிக தெளிவாக சொல்கிறார். இன்றைக்கி மதுவினால் இந்த மாநிலம் அடிமையாகி இருக்கிறது என்பதை வந்து யாராலையுமே மறுக்க முடியாது.
இதுக்கு யார் காரணம்னு நினைக்கிறீங்க சார்?
இதுக்கு மக்களும் அரசியல்வாதிகளும் அதிகாரமும் அதிகாரிகளும் எல்லாரும் தான் காரணம். யார் நம்ம அதுதான் சொல்கிறோம். அப்போது ஒரு அரசாங்கமானது சட்டம் ஒழுங்கை மட்டுமல்ல, ஒழுங்குன்னா என்ன? சோசியல், அதாவது சமுதாயத்தில் அந்த ஒழுங்கை கடைபிடிக்க வேண்டும். ஆனால் ஒரு அமைச்சர்களே மிக மோசமாக கேவலமாக பேசுவது, தரம் கெட்டு பேசுவது, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பேச்சாளர்கள் தரம் இல்லாமல் பேசுவது, அமைச்சர்களே அப்படி பேசுவது நம்ம பார்க்கலாம். நீ ஓசியில் போகிற அப்படின்னு ஒரு மந்திரி சொல்கிறாரு. மக்கள் தெய்வத்தை நம்பி வழிபடும் தெய்வத்தை, அந்த மதத்தை நான் வந்து அழிப்பேன் அப்படின்னு சொல்கிறது, இன்னொரு அரசியல் தலைவரை வந்தனா வெட்டிடுவேன்னு சொல்கிறது, இது எல்லாமே தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. நாம் பல முறை நாம் சொல்லிவிட்டோம்.
இன்று நீங்கள் தொலைக்காட்சியில் நீங்கள் பார்க்கக்கூடிய பல்வேறு விவாதங்களை பாருங்கள். எந்த அளவிற்கு அரசியல் தரம் எவ்வளவு கீழிறங்கி போயிருக்கிறது என்பதை நான் பல ஆயிரக்கணக்கான விவாதங்களில் கலந்து கொண்டவர். ஆனால் தங்களுடைய கட்சி தலைமையை ஈர்ப்பதற்காக எந்த அளவிற்கு வேண்டுமானாலும் பேசுவதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் அந்த அதிகாரம், அரசியல் அதிகாரம். அது தரும் புகழ், அது தரும் போதை, அது தரும் பணம். இன்னைக்கு இது is a social evil. இதை எப்படி நாம் வந்து வேறு இருக்க வேண்டும் அப்படின்றது தான் மிக. அது அரசு ஒழுங்காக இருந்தால், லஞ்சம் வாங்காமல் இருந்தால் மக்கள் அச்சப்படுவார்கள்.
லஞ்சம் யாரு வாங்குறாங்கன்னு சொல்றீங்க?
எல்லாரும் தான், யார் வாங்கலைன்னு சொல்லுங்கள். அதிகாரத்தில் இருக்கிறவங்க லஞ்சம் வாங்காதவங்க யாருன்னு சொல்லுங்கள். நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்கானாலும் போய் தான் ஆகணும், லஞ்சம் கொடுத்து தான் ஆகணும். நீங்கள் இந்த பக்கம் பத்திரப்பதிவு துறையில் எடுத்துங்க. பத்திரப்பதிவு துறையில் என்ன, ஒருத்தர் வந்து ஒரு பிளாட்டு போடணும், ஒரு ஏக்கரை பிளாட்டு போடணும்னா அந்த பிளாட்டை அதற்கு விலை நிர்ணயம் செய்வதற்கு லஞ்சம் வாங்கிட்டு இருந்தாங்க இதுக்கு முன்னால். இப்போ என்ன பண்ணுறாங்க, நீ பிளாட்டு போடணும்னா அதுக்கு நீ 2 லட்சம், ஒரு ஏக்கருக்கு 2 லட்சம் கொடுத்து அதன் பிறகு ஃபிக்சேஷனில் போய் வாங்கு. இன்றைக்கி நடக்குதா இல்லையா? எந்த துறையில் இல்லை லஞ்சம்? இந்து அறநிலையத்துறை, அது எதுக்காக அந்த துறை இருக்குதுன்னு யாருக்குமே தெரியல. சம்பளம் வந்து எல்லாரும் நினைக்கிறாங்க இந்து அறநிலையத்துறை அரசு தான் சம்பளம், அரசு சம்பளம் கொடுக்கல, கோவிலிருந்து காசு எடுத்து இந்து அறநிலையத்துறை அதிகாரிகளுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க. நீங்கள் எந்த துறையில், கல்வித்துறையில் லஞ்சம் இல்லையா, ஊழல் இல்லையா? இன்றைக்கி ஆசிரியர்களே சிறு குழந்தைகளை பாலியல் வன்கொடுமை செய்யக்கூடிய மிக மோசமான நிகழ்வு ஏன் நடக்குது? ஏன் நடக்குது? ஒரு காலத்தில் ஆசிரியர்களை மாதா பிதா குரு தெய்வம் என்றார்கள். தெய்வத்திற்கு முன்பாக ஆசிரியர்கள். ஆனால் இன்றைக்கி அந்த ஆசிரியர் நேற்றைய தினம் கிருஷ்ணகிரியில் பார்க்குறோம். ஒரு இன்விஜிலன்ஸ் போயிருந்த போது அங்கே தேர்வுக்காக அவர் சென்றிருந்த போது அங்கே இருக்கக்கூடிய ஒரு மாணவியிடம் தவறாக நடந்து கொண்டது. அப்புறம் போக்சோல போகிறாங்க. போக்சோல போட்டதை பெருசாக சொல்கிற அரசு, இப்படிப்பட்ட நபர்களை நீங்கள் எப்படி ஆசிரியர்களாக ஆக்குகிறீர்கள்? நீங்கள் இது it is a very big subject. நான் அரசை குறை சொல்லிவிட்டு, பட் இந்த சிஸ்டமே தவறாக இருக்கிறது. இந்த சிஸ்டம் கிட்டத்தட்ட 60 வருடங்களாக தவறாகத்தான் இருக்கிறது. இன்னைக்கு கட்சிக்காரங்க தான் எல்லா பதவிகளிலும் இருக்கிறாங்க. அப்போ இந்த சிஸ்டமே ஒரு கோளாறாக இருக்கும் பொழுது, இன்று ஒரு அமைச்சர் தமிழ்நாட்டினுடைய மிக மிக மூத்த அரசியல்வாதி, அவர் வட இந்தியர்கள்லாம் ஒரு பொண்ணு 10 பேரை கல்யாணம் பண்ணிப்பாங்கன்னு பேசுகிறாரு. அதை கேட்டு சிரிக்கிறார்கள். கொஞ்சம் கூட வயதுக்கேற்ற அறிவோடு பேசினால் பரவாயில்லை. அந்த வயதிற்கேற்ற அறிவும் இல்லை, முதிர்ச்சியும் இல்லை என்று சொன்னால் என்ன செய்ய முடியும்? இப்படிப்பட்ட நபர்கள் பேய்கள் அரசாண்டால் பிணம் சின்னம் சாத்திரங்கள், இதுதான் வந்து சொல்கிறாங்க. அவ்வளவு மோசமான சூழ்நிலை நிற்குது இங்கே. யார் அந்த சார் அப்படின்னு அது கொஞ்சம் ஓடிச்சு கொஞ்ச நாள்.
ஆமாம் சார்.
அப்புறம் அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு உள்ளே போய் அப்போது அந்த நெக்ஸஸ் வித் போலீஸ், அப்படி தொடர்ந்து இது நடைபெற்று வருகிறது. அதனால் காவல்துறையை ஏவல் துறையாக சர்வாதிகாரமாக இயக்குகிற போக்கு எப்பொழுது மாறுகிறதோ, எனக்கு காவல்துறையில் பல நண்பர்கள் இருக்கிறார்கள்.
சரி.
ஆனால் அதிகாரத்தை மீறி அவர்களால் ஒன்றும் செய்ய முடிவதில்லை. அப்போ சுதந்திரமாக காவல்துறையை செயல்பட அனுமதிக்க வேண்டும். ஒரு காலத்தில் அந்த காவல்துறை பிரிட்டிஷாருடைய காவல்துறையாக இருந்தபொழுது அவர்கள் நம்மை அவர்களை விட்டு அடித்தார்கள், பிடித்தார்கள், அதை உருவாக்கிய விதம் வேறு. ஆனால் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னா, ஆளுங்கட்சிக்கு அடிபணிந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலையில் காவல்துறை இருப்பதால் இது இப்படித்தான் இருக்கிறது. நாம் மாற்ற வேண்டியது இந்த சமுதாயத்தை, ஒட்டுமொத்தமாக இந்த சிஸ்டம், இந்த அமைப்பை மாற்ற வேண்டும்.
ஸோ நீங்கள் சொன்னது சில கருத்துக்கள் வந்துட்டு நியாயப்படி இருந்தது சார், மக்களுக்கு தெளிவாக விளங்கும் விதத்தில் இருந்தது. இன்னொன்று என்னென்னா, தொடர்ந்து தொடர்ந்து நிறைய நிறைய வன்கொடுமைகள், நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகிறாங்க. என்னதான் சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டாலும் அவங்களுக்கு சரியான தண்டனை கிடைப்பதில்லை. அதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
முழுக்க முழுக்க தான் சொன்னேன், ஈவில் தான்மா. நீங்கள் வந்து மது, அதுக்கப்புறமா போதை மருந்து, இவை இரண்டையும் கட்டுப்படுத்த தவறிய அரசு. அரசே விற்குதுங்க மதுவை. எல்லா அரசு அலுவலகங்களிலும் அதே மாதிரி காமதேனு போன்ற பல்வேறு அரசு இருக்கக்கூடிய கடைகளில் கூட முதலமைச்சருடைய ஃபோட்டோ இருக்குது. ஏன் டாஸ்மாக் கடையில் இல்லை? டாஸ்மாக் கடையில் கொண்டு போய் முதலமைச்சர் ஃபோட்டோவை ஒட்டினா உடனே கைது பண்ணுறாங்க. ஏன் கைது பண்ணுறீங்க? ஏன் அங்கே இருக்கக்கூடாதா? கேவலமா? கேவலம்னு அவங்க உணர்வதனால்தான் கைது பண்ணுறான். அது எப்படி நீங்கள் வந்து டாஸ்மாக் கடையில் போய் முதலமைச்சர் ஃபோட்டோ வைக்கலாம்? ஏன் வைக்கக்கூடாது? அரசுக்கு அதிக வருவாய் தருவது டாஸ்மாக் தானே, ஏன் நீங்கள் வைக்கல? விட்டா நீங்கள் ஒரு 10-20 அடி கட் அவுட் வச்சுக்கணும், நியாயமாக வரவேற்கிறோம். ஏன்னா மக்கள் அதிக வருவாய் கொடுக்குறார்கள். அப்போ முதலமைச்சர், துணை முதலமைச்சர் ஃபோட்டோ வைங்க, ஏன் பயப்படுறீங்க? அப்போ உங்களுக்கு தெரியுதுல்ல அது அசிங்கன்ட்டு. அந்த அசிங்கத்தை நீங்களே விற்கிறீங்களே, அரசே விற்குதே. போதை மருந்தை உங்களால் கட்டுப்படுத்த முடிந்ததா? முடியலையே. இளைஞர்கள், பெண்கள், குழந்தைகள் வரைக்கும் போதை மருந்து செல்கிறது. அதை கட்டுப்படுத்த தவறிய அரசு தோல்வியுற்ற அரசு.
சரி,
நீங்கள் ஒரு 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 போதை மருந்தை கடத்திய ஒருவனோடு மிக நெருங்கிய தொடர்புல எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்க ஒரு சினிமா டைரக்டர்.
நீங்க தோல்வியுற்ற
இன்றைக்கும் அவர் வீராவேசமாக தான் பேசிகிட்டு இருக்கார் மேடையில். இது சிஸ்டம் அந்த மாதிரி தான் இருக்குது.
இதை நாம் வந்து மாற்ற வேண்டும் என்று நாம் வந்து முயற்சி செய்யணும். சமுதாயத்தில் இது போன்ற தீய விஷயங்களை ரொம்ப ஈஸியாக பரவுது. அதை தடுக்க அரசு தான் முனைய வேண்டும். ஒரு அரசனுடைய வெறும் பட்ஜெட் போட்டு நான் அதை கொடுக்குறேன் இதை கொடுக்குறேன்னு சொல்கிறது அரசனுடைய வேலை, அது மட்டுமே அல்ல.
சரி,
ஒரு அரசு சமுதாயத்தை எப்படி பாதுகாக்க வேண்டும், கல்ச்சுரல் வேல்யூஸை அதனால தான் ராமாயணம், மகாபாரதம் போன்ற இதிகாசங்களை சொல்லி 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 வளர்த்தார்கள். கல்வியிலே அதை கொடுத்தார்கள். ஆனால் இன்றைக்கு நீங்கள் கல்வியிலே கண்ணதாசன் எழுதிய வனவாசம் புத்தகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்தா எப்படி உருப்படும் சமுதாயம்? திண்டுக்கல் லியோனியை பாடநூல் தலைவராகலாம் எப்படி உருப்படும் சமுதாயம்?
ஏன் அவர் இருக்கக்கூடாதா?
எப்படி? ஏன் அவர் பேசுகிற பேச்சு உங்களுக்கு தெரியாதா? பெண்கள் குறித்து அவர் பேசிய நான் பட்டிமன்றத்தில் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அவர் போய் பாடநூல் நிறுவன தலைவராகிறீங்கன்னா, இன்றைக்கி ஒரு உயர்கல்வித்துறை அமைச்சர் வாயில் வரக்கூடாத வார்த்தையை பேசுகிறார். அவர் இந்த தமிழ்நாட்டுக்கு உயர்கல்வித்துறை அமைச்சர். இன்னொரு அமைச்சர் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், அவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைட்டாக இருக்கார், எங்கே போனாலும் நிறைய பேசுகிறாரு. இப்போ ரீசெண்டாக சொல்கிறாரு, நம்மளாம் இன்னொரு மொழிலாம் கற்க வேண்டாம், நம்ம வந்து ஜாவா, A++ இதெல்லாம் கற்றுக்கலாம் அப்படின்றார். எங்கே சொல்லிக் கொடுக்குறீங்க நீங்கள்? ஏன் பொய் சொல்கிறீங்க? தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளில் 6லிருந்து 10வது வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் கம்ப்யூட்டர் சயின்ஸு, கணினி அறிவியல் பாடம் கற்றுக் கொடுக்கப்படுவதே இல்லை. ஆனால் இவர் வந்து பெருமையாக சொல்கிறார், நாமெல்லாம் தமிழ்நாட்டில் என்ன மொழி, அறிவியல் மொழி, கணினி அறிவியல் படிக்கிறோம், எங்கே கற்றுக் கொடுக்குறீங்க? பொய் சொல்கிறீங்க. ஆனால் தனியார் பள்ளிகளில், தனியார் CBSE பள்ளிகளிலும் மற்ற தனியார் பள்ளிகளிலும் பசங்க கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறாங்க, சப்ஜெக்ட் தனியாக இருக்குது, இங்கே இல்லையே. அப்போது உங்களுடைய ஏழை அரசு பள்ளி மாணவர்கள் போதைக்கு அடிமையாக இருக்க வேண்டும். அரசு பள்ளியிலே உட்கார்ந்துக்கிட்டு ஆசிரியர்களோ அல்லது சில பள்ளிகளில் மாணவர்களோ போதைக்கு அடிமையாகிற பல விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? நிர்வாகம். உங்களுடைய பள்ளி கல்வித்துறை, உயர்கல்வித்துறை நிர்வாகம் சரியில்லை. சரியில்லைன்னா என்ன? அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் சரியில்லை. நிர்வாகம்னா தானே, அந்த நிர்வாகிகள் கரை வேட்டி கட்டியவர்களாக இருந்தால் எப்படி உருப்படும்? இதுக்கு இதுதான் வந்து மாற்று சரியாகும்.
கண்டிப்பா நீங்க சொன்னது ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அப்போ வந்து மக்கள் மாறணுமா, அரசு மாறணுமா, ஆட்சியாளர்கள் மாறணுமா?
இல்லை, மக்களுடைய மனநிலை அல்லது மக்களை பொறுத்த வகையில் கட்டுப்பாடுகள் கண்டிப்பாக இருக்க வேண்டும். நம்ம வீட்டிலேயே நம்ம ஒரு குடும்பம்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அந்த குடும்பம்னா அப்பா அம்மா சொல்கிறத கேட்டு இருக்கணும்.
கண்டிப்பா.
எல்லாமே அந்த கலாச்சார வேல்யூஸ், கல்ச்சுரல் வேல்யூஸோட நடக்கும். அப்போது ஒரு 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 கலாச்சாரத்தை, ஒரு சமுதாயத்தை கட்டமைக்கும், அதை பேணிகாக்கும் பொறுப்பு ஒரு அரசுக்கு இருக்கிறது. அந்த பொறுப்பிலிருந்து இந்த அரசாங்கம் கடமை தவறி விட்டதாகத்தான் நான் கருதுகிறேன். இது மக்களும் உறுதியாக நம்ம பார்க்கிறோம். மக்களுமே பல, இப்போ உதாரணத்துக்கு 1 மணி வரையிலும் சட்டவிரோதமாக சில பார்கள் நடைபெறுகின்றன.
ம்.
10 மணிக்கு க்ளோஸ் பண்ணணும்னு சொல்லிட்டா அதுக்கப்புறம் பண்ண போக முடியுமா?
முடியாது.
அப்போ 1 மணி வரைக்கும் பண்ணுறதை செய்கிறது, அதை நடத்த விடுவது யார்? அரசாங்கம். அப்போ மக்களுக்கு 1 மணி வரைக்கும் நாம் இருக்கலாம் அப்படின்ற அந்த தைரியம் வந்துச்சுன்னா இருக்கிறாங்க. இல்லைன்னா 10 மணிக்கு போய் தான் ஆகணும். டாஸ்மாக் 12 மணிலிருந்து 10 மணி வரைக்கும் தான் திறந்திருக்க வேண்டும் என்று சொன்னால் 10 மணிக்கு அடைக்க வேண்டும். கூட 10 ரூபா கொடுத்தா பக்கத்திலே கிடைக்குதுன்னு சொல்கிற நிலையை யார் உருவாக்குவது? மக்களை உருவாக்குகிறார்கள் கிடையாது. நீங்கள் கொடுத்தால் மக்கள் வாங்குவார்கள். இங்கே இருக்குதுன்னு தெரிஞ்சால் மக்கள் வாங்குவார்கள்.
ம்.
தரக்குறைவான படங்களை அளிப்பது, லிவிங் ரிலேஷன்ஷிப்னோட படம் கொடுக்குறீங்க, அரசியல்வாதிகள் தான். இன்றைக்கி எந்த படம் ரெட் ஜெயிண்ட் மூவிஸ் இல்லாத வருது? Sun Pictures, Red Giant movies, எல்லா படம். அப்போ இவர்கள் சினிமா துறையை கூட ஆக்கிரமித்து அதன் மூலமாக மக்களை சலவை செய்கிறார்கள், மூளை சலவை செய்கிறார்கள்.
தன்வசப்படுத்து
இந்த சமுதாயமே இப்படி தான் மோசமாக தான் இருக்கும் போல இருக்கு அப்படின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்குகிறார்கள். இதுதான் பிரச்சனை. 3 பேரோட பைக்கில் போகக்கூடாதுன்னா 3 பேரோட போகக்கூடாது. You have to follow the strict rules. ஏன் நீங்கள் செய்கிறது இல்லை? அதுக்கு போலீஸ்காரங்க நிறைய சொல்கிறாங்க, சார் எங்களே அசிங்கமாக திட்டுறாங்க சார், அடிக்கிறாங்க சார். என்கிட்ட போலீஸ் சொல்கிறாங்க, அடிக்கிறாங்க எங்களை. அப்போ அந்த மாதிரியான நபர்களை உருவாக்குவது யார்? அப்படி போலீஸ் மேலே கையை வச்சா கை இருக்கக்கூடாதுன்ற அளவிற்கு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
பயம். ம்.
அந்த பயம் இருந்துச்சு. அந்த ஐயோ போலீஸ்கிட்ட நம்ம போய் சத்தமாக பேசக்கூடாது. ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லையே. நீ யார் யா அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு யார் காரணம்? போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு போனால் போகிறதுக்கு முன்னால் ஃபோன் வருதுங்க, அவங்கள விடுங்க அப்படின்ட்டு. விடலைன்னா வேறு என்ன ஸ்டேஷனுக்கு மாற்றிடுவாங்க. சரி, இதெல்லாம் இது முழுக்க முழுக்க இது அரசாங்கம், அவர்களுடைய அந்த அதிகாரம், இது கலாச்சாரத்தை நம் சமுதாயத்தை மாற்றுகிறது.
கண்டிப்பா.
நீங்கள் இன்னைக்கு இவர் வந்து சொல்கிறார் துரைமுருகன், ஒருவனுக்கு ஒருத்தி அப்படி தான் தமிழ்நாடு இருந்துச்சுன்னு. நம்ம பேசலாமா திமுகவில் எத்தனை பேர் இப்படி இருக்காங்கன்ட்டு? ஐஐடியில் ஒரு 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 பிரச்சனை, அங்கே போயிட்டு ஐஐடி வாசலில் அந்த வாயிலில் முத்தம் கொடுக்கும் போராட்டம் நடத்துகிறாங்க. அதற்கு அரசியல் கட்சிகள் நாங்கள் வந்து அதை கண்டிக்கிறோம், இது கலாச்சார சீர்கேடு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, 2 பேர் முத்தம் கொடுக்கக்கூடாதா ரோட்டில் அப்படின்னு கேட்குறாங்க கம்யூனிஸ்ட்டு.
ம்.
அப்புறம் இவங்க எப்படி உருப்படும்?
இது முழுக்க முழுக்க ஐடியாலஜின்ற பேரில் இவங்க கலாச்சார சீர்கேட்டை விதைத்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான் அவசியம்.
கண்டிப்பா சார், நன்றி. தொடர்ந்து பேசலாம்.
நன்றி.
The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.